சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்து காயப்படுத்திய ஒரு நபருக்கு அழைப்பு வந்து கொண்டிருக்கின்றது. அது என்ன அழைப்பு என்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த சாயப்பா வந்துவிட்ட பிறகு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்தும் நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்து உன்னை காயப்படுத்தி உன்னை மரண வேதனை அடைய வைத்த நபருக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. இது என்ன அழைப்பு, யாரிடமிருந்து வந்திருக்கின்றது என்பதனை உனக்கு உன் அப்பா நான் சொல்லிவிடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒருவேளை நீ இன்று இந்த விஷயத்தை என்னவென்று கேட்காமல் செல்வாயானால் அந்த ஆபத்து மீண்டும் உன்னை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த ஆபத்தை நீ முழுமையாக உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கின்ற இந்த நேரம் எந்த ஒரு ஆபத்தும் உன்னை நெருங்கிவிடக் கூடாது என்பதில் நான் முழு கவனத்தோடு இருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் என் குழந்தை உனக்கான சந்தோஷங்களை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்பதை நிறுத்திவிட்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான தருணத்தை என் குழந்தை நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. எப்பொழுதும் நான் உன்னோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை கண்ணீர் சிந்த இவர்கள் எப்படி இந்த சாயப்பா அனுமதி கொடுத்து உள்ளே அனுப்பினார் என்று தானே யோசிக்கின்றாய். சாயப்பா இத்தனையும் சொல்கின்ற நீ இவர்களை உன் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கலாமா? நீ இவர்களை உன் வாழ்க்கையில் வரவிடாமலேயே உனக்கு எனக்கு இந்த அவமானத்தை கொடுக்காமல் தந்திருக்கலாமே. என்னை எதற்காக கண்ணீர் சிந்த வைத்தாய் என்று கேட்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, சாயப்பா இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ மிகுந்த வேதனைகளை சந்தித்திருப்பாய். அது எப்படி தெரியுமா? யார் நமக்கு இது போன்ற துரோகங்களை செய்கிறார்கள், யார் நம் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்கின்றார்கள் என்று தெரியாமல் என் குழந்தை நீ அப்பொழுதுதான் மிகுந்த கஷ்டப்பட்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது யார் செய்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், இவர்கள் எல்லாம் என்ன மனநிலையோடு உன்னுடன் பழகுகிறார்கள் என்பதனை பற்றிய ஒரு தெளிவான புரிதலை உன் சாயப்பா உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதை நினைத்தும் என் குழந்தை இனிமேல் நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையை நினைத்தும் என் குழந்தை நீ வருந்த வேண்டிய கட்டாயம் இல்லை. உன்னோடு நான் இருக்கும்போது இனி இந்த வாழ்க்கை உனக்கான, அதாவது அற்புதங்களை நிச்சயமாக நடத்தட்டும். இனி உனக்கான மாறுதல்களை நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கட்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் உன்னுடைய மனதிற்குள் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏனென்றால் இவருக்கு வந்த அழைப்பு எங்கிருந்து யாரால் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இது இவர்களுக்கு தேவைதான் என்கின்ற எண்ணமே உனக்குள் வந்துவிடும். சுற்றி இருந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து எப்பொழுதும் உனக்கு இதைவிட கஷ்டங்கள் வந்துவிடாதா என்று சொல்லி உன் வாழ்க்கையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இவர்களுக்கு பேரிடியாக வந்து இறங்கியதுதான் இந்த மாற்றம். நீ கண்ணீர் சிந்த கவலைப்பட்டு இந்த உலகத்தை விட்டு சென்று விடுவாய் என்று அவர்கள் எண்ணி இருந்தார்கள். ஆனால் நடந்தது அப்படியே எதிராக நடந்துவிட்டது. உனக்கு மரண அழைப்பு வர வேண்டும் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருந்தது. ஆனால் அதற்கு பதிலாக அந்த அழைப்பை இப்பொழுது அவர்களுக்கு திரும்பச் சென்றிருக்கின்றது திரும்ப சென்றிருக்கின்றது. இந்த நேரம் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு வாழ்க்கை பேரதிசயங்களையும் பெரும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் நம்மை சுற்றி தீய சக்திகள் இருக்கும் பொழுது நாம் நினைத்தது போல் எல்லாம் நம்மால் ஒருபோதும் இருந்துவிட முடியாது. நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் போல எதுவும் இந்த வாழ்க்கை நிரந்தரமாக இருந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக களைத்தெடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நின்றது போதும். இனி என்ன நடந்தாலும் இனிமேல் இவர்களுக்கான காலம் முடியும் பொழுது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்ல மாற்றங்களை நீ பெற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை வாழ வைக்க வேண்டி தயாராகி விட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற அத்தனையும் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான மாற்றங்களை எல்லாம் ஒரு சேர கொடுக்கும். அத்தனை உண்மைகளையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லும். நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான வெற்றியும் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை கண்ணீர் சிந்த வைத்த இவர்கள் எந்த மனநிலையில் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள் என்பதனை சற்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் நீ நினைத்து நினைத்து வருந்துகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிகுந்த மன கஷ்டத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. நீ நினைத்து நினைத்து துன்பப்படுகின்ற அளவிற்கு மிகுதியான வேதனைகளை உனக்கு கொடுத்திருக்கின்றது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை உணர்ந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் சரியான முடிவுகள் உனக்கு கிடைத்திருக்கும். ஆனால் இத்தனை காலமும் இவர்களை உன்னோடு அருகில் வைத்து கொண்டு அவர்களுக்கு நீ கொடுத்த இடம் இன்று உன்னுடைய வாழ்க்கையை அழிக்கின்ற நிலைக்கு இவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள்.
என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்டாலும் உன் சாயப்பா நான் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? இந்த சாயப்பாவிற்கு நீ எப்பொழுதும் எதையும் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ எனக்கு கொடுக்க வேண்டியது எல்லாமே நீ என் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நேர்மையாக யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாதே என்பதுதான் என் குழந்தை. நீ யாருக்கும் இதுவரையிலும் எந்த துரோகத்தையும் செய்தது கிடையாது. யார் வாழ்க்கையையும் நீ அழிக்க நினைத்ததும் கிடையாது. ஆனால் நீ இரக்க குணம் கொண்டு உனக்கு தீமைகளை செய்கின்றவர்களுக்கும் அதிகமான இடங்களை நீ கொடுத்து விடுகின்றாய் என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாய். ஆனால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை கட்டாயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இனி வரக்கூடிய நேரங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை வலிமைப்படுத்த வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் வெளிக்கொண்டு வர வேண்டும். இவர்களுக்கு மரண அழைப்பு வருகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கப் போகிறது என்றல்லவா அர்த்தம். உன்னை ஆட்டி படைத்த அத்தனை இன்னல்களும் உன்னை உன்னை விட்டு தீரப்போகிறது என்றல்லவா அர்த்தம். இனி என்னவானாலும் சரி, நீ நீயாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்களுக்கு மரண அழைப்பு வந்ததற்கான காரணம் என்னவென்று கேட்கின்றாயா? சாயப்பா, இப்படி கூட நடக்குமா? ஒருவரின் மரணத்தை எதிர்பார்த்தால் நான் உன்னிடத்தில் வேண்டுதல் வைக்கிறேனா? யாரும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டாம், எல்லோரும் நல்லபடியாக இருக்கட்டும் என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்கள் எனக்கு புரிகின்றது. ஆனால் என் குழந்தை, இந்த மரண அழைப்பு நான் அவர்களுக்கு கொடுத்ததில்லை. நான் அவர்களுக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணியதும் இல்லை. ஆனால் இது தானாகவே அவர்கள் தேடிக்கொண்டார்கள். அவர்களினுடைய கெட்ட எண்ணங்களாலும் தீய சிந்தனைகளினாலும் எப்பொழுதும் தேவையற்ற எண்ணங்களை தனக்குள் கொண்டு இந்த மரண அழைப்பினை அவர்களாகவே தேடிக்கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. ஒருவர் என்ன மனநிலையோடு இருக்கின்றார்களோ, எந்த எண்ணங்களோடு ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்கின்றார்களோ, அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் அவர்களுக்கு இந்த வாழ்க்கை எத்தனை காலம் இருக்கப் போகிறது என்பதனை தீர்மானிக்கும். அவர்கள் வாழ்க்கை உடனடியாக முடிந்து விடுவதும் அவர்கள் கைகளில் தான் இருக்கின்றது. நீண்ட காலம் தொடர்வதும் அவர்கள் கைகளில் தான் இருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அவர் அவர்கள் வாழ்க்கையை வாழ வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கின்றது. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, அந்த சந்தோஷத்தை அவர்கள் வைத்து கொண்டிருக்க வேண்டும். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் இவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற அக்கறையோடு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதை எல்லாம் விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு இவர்கள் கெடுதல் செய்ய நினைக்கும் பொழுது எப்படி இவர்களின் வாழ்க்கை நீண்ட நாள் தொடர்ந்திருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நீண்ட காலம் உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் எதையும் கொடுக்காது என்று தெய்வம் அவர்களுக்கான அழைப்பை அழைத்திருக்கிறது. உனக்கு மரண அழைப்பு வந்துவிட்டது. உன் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை. நீ எப்பொழுதும் தீய செயல்கள் தான் செய்து கொண்டிருக்கிறாய். அடுத்தவர்களை கண்ணீர் சிந்த வைத்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை செய்து மற்றவர்களுக்கு எப்பொழுதும் மனவேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறாய். அதனால் இப்பொழுது உனக்கு அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை தெய்வம்தான் அவர்களுக்கு அழைப்பை விடுத்திருக்கிறது. இந்த அழைப்பு தானாக செல்லவில்லை என்பதனை புரிந்து கொள். அதனால் இப்பொழுதும் இவர்களின் மீது இரக்கப்பட்டு தேவையில்லாத நீ நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்கிறேன், உனக்காக நான் எந்த விஷயத்தை எல்லாம் நடத்துகின்றேனோ அதுவெல்லாம் என்றும் உனக்கு நன்மைகளை உனக்கு எதிரில் இருப்பவர்களுக்கு தீமைகளையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை ஒரு சேர கொடுக்கட்டும். உனக்கான திருப்பங்களை நிச்சயமாக என்னவென்று கொண்டு வந்து சேர்க்கட்டும். நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் போதும், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.